சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதியென்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. பெரியாழ்வார் திருக்குமாரத்தியாக பிறந்த ஆண்டாள் தான் கண்ணனை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டு தன்னையே ஒரு கோபிகையாக நினைத்து கொண்டு பாடியதுதான் திருப்பாவையாகிற முப்பது பாசுரங்கள். இந்த பாசுரங்களை ஆறு பகுதிகளாக ஐந்தைந்து பாசுரங்களாக பிரித்து கொள்வார்கள் என்று முன்றமே அடியேன் விண்ணப்பித்திருந்தேன். முதல் ஐந்து பாசுரங்கள் முன்னுரையாக அமைந்தன. அடுத்த பத்து பாசுரங்களாலே பத்து பெண்களை ஆண்டாள் எழுப்பி தன்னோடு சேர்த்து கொள்ளுகிறாள். அதற்கடுத்த ஐந்து பாசுரங்களாலே, அதாவது பதினாறாவது பாசுரம் தொடங்கி இருபதாவது பாசுரம் வரை நந்தகோபாலன், யசோதை, பலராமன், வாயில் காப்போன், நப்பின்னை என்கிற ஐந்து பேரையும் தானும் எழுப்பிக் கொள்ளுகிறாள். அதற்கடுத்த ஐந்து பாசுரங்கள் இருபத்தி ஒன்றாவது பாசுரம் தொடங்கி இருபத்தி ஐந்தாவது பாசுரம் வரை நேரடியாக கண்ணனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடி அவனை எழுந்திருக்க வேண்டும்னு பிரார்த்தித்து, கட்டாட்சிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து, நடந்து காட்ட வேண்டும் என்று பிரார்த்தித்து, நாம் வந்த காரியத்தை நீ ஆராய்ந்து அருள வேண்டும், நாங்கள் எதற்காக வந்தோம் என்று நீ எழுந்து அமர்ந்து விசாரிக்க வேண்டும் என்று நேரடியாக பிரார்த்திக்கிறாள். கடைசி ஐந்து பாசுரங்களில் தான் எதற்காக வந்திருக்கிறாளோ அந்த அர்த்தத்தை வெளியிடுகிறாள். இப்படித்தான் திருப்பாவையினுடைய பேட்டிகா விபாகம் பகுதி பகுதியாக பிரித்து கொள்வது. முதலைந்து, அடுத்த பத்து, அடுத்த ஐந்து, அடுத்த ஐந்து, அடுத்த ஐந்து. முன்னுரை ஐந்து பாசுரங்கள், பெண்களை எழுப்பினது பத்து பாசுரங்கள், மற்ற கோ நந்தகோபாலன், யசோதை, பலராமன், நப்பின்னை எழுப்பினது ஐந்து பாசுரங்கள், கண்ணனை எழுப்பினது ஐந்து பாசுரங்கள், கண்ணனிடத்தில் தாங்கள் வேண்டியதை பிரார்த்தித்தது கடைசி ஐந்து பாசுரங்கள். இது திருப்பாவையினுடைய அமைப்பு. ஆனால் இதுல இன்னும் ஒரே ஒரு பிரிவை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு என்று பெரியோர்கள் கூறுகிறார்கள். அப்ப திருப்பாவையை சொல்லும் போது ஐயைந்தும் ஐந்தும் அஞ்சஞ்சு இருபத்தஞ்சு, கூட ஒரு அஞ்சு முப்பது, அப்ப அஞ்சஞ்சு பாசுரமாக பிரிக்க வேண்டும்னு தான் அந்த இடத்துல உள்ளது. ஆனா இந்த பாகவதர்கள் பெண்களை ப திருப்பள்ளி எழுச்சி பாடும் பிரகரணத்தில் பத்து பாசுரங்கள் உள்ளனவே, இதை எப்படி இரண்டு ஐந்தாக பிரித்து கொள்வதுன்னு கேட்டால் அதற்கும் ஒரு அழகான வழி உள்ளது. எப்படி பிரித்து கொள்ள வேண்டும் என்றால், ஒரு பெண்ணை எழுப்ப போகும்போது அவள் கேள்வி கேட்பாள், விடிந்ததற்கு ஏதாவது அடையாளம் இருக்கிறதா என்று உள்ளே இருப்பவள் கேட்டு, ஆண்டாள் விடிந்ததற்கு அடையாளம் சொல்லி பெண்களை எழுப்புவதும் உண்டு. சில பாசுரங்களில் விடிந்ததற்கான அடையாளமே சொல்லாமல் வேறு சில விஷயங்களை எல்லாம் பேசி உள்ளே இருக்கும் பெண்ணை ஆண்டாள் எழுப்புவதும் உண்டு. இதை போல ரெண்டு விதங்கள் உள்ளன.
இந்த விதத்துல அஞ்சு பாசுரம், அந்த முறையில அஞ்சு பாசுரம். இப்ப கீழே வரைக்கும் பார்த்திருக்கோமே. புள்ளும் புள்ளும் சிலம்பினகான், கீசு கீசு, கீழ்வானம் வெள்ளென்று, இந்த மூன்று பாசுரத்திலுமே விடிந்ததற்கு அடையாளங்கள் சொல்லப்பட்டன. இப்ப இன்றைக்கு தொடங்கி தூமணி மாடம் பாசுரத்தில் விடிந்ததற்கு அடையாளம் கிடையாது. நோத்துச் சுவர்க்கம் பூகுன் அம்மனாய் பாசுரத்தில் விடிந்ததற்கு அடையாளம் கிடையாது. கற்றுக்கரவை கணங்கள் பலகரந்து கிடையாது. கனைத்திளம் கத்திருமை பாசுரம் கிடையாது. அப்போ ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு நாலு பாசுரங்களிலும் விடிந்ததற்கு அடையாளம் இல்லை. அதற்கு பிறகு பதிமூணு பதினாலு புள்ளின்வாய் கீண்டானை, அதே போல உங்கள் புழக்கடை, இந்த ரெண்டு பாசுரத்திலும் விடிந்ததற்கு அடையாளங்கள் சொல்லப்பட்டுள்ளன. கடைசி பதினைந்தாவது பாசுரம் எல்லே இளங்கிளியே, அதுல விடிந்ததற்கு அடையாளம் சொல்லப்படவில்லை. அப்ப ஆறு ஏழு எட்டு பதிமூணு பதினாலு இந்த ஐந்து பாசுரங்களில் விடிந்ததற்கு அடையாளம் சொல்லி பெண்களை ஆண்டாள் எழுப்புகிறாள். ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதினைந்து இந்த ஐந்து பாசுரங்களில் விடிந்ததற்கு அடையாளம் சொல்லவில்லை. அப்ப இந்த பத்தையும் கூட ரெண்டு ஐந்தாக பிரித்து கொள்ளலாம். இப்படி பார்த்தோம்னா ஐயைந்தும் ஐந்தும் என்கிற ஒரு வார்த்தையும் சரியாக போகிறது. அப்படிப்பட்ட பாசுரங்களில் இன்றைக்கு நாம் அனுபவிக்க வேண்டியது நான்காவதாக ஒரு பெண்ணை ஆண்டாள் எழுப்புகிறாள். மாமான் மகளே என்று அவளை ஆண்டாள் அழைக்கிறாள். மாமான் மகள்னா தனக்கு உறவு, இரத்த சம்பந்தம் ஆகிறதோ இல்லையோ. பொதுவா இப்ப கோதுகலமுடைய பாவை, பிள்ளாய், பேய் பெண் அழைச்சா அவள் யாரோ ஒரு பெண், அவளை ஆண்டாள் எழுப்புகிறாள். அவளும் ஒரு பக்தை, இவளும் ஒரு பக்தைன்னு ஆகும். ஆனா இந்த பாசுரத்தில் மாமான் மகளே, என்னோடு ரத்த சம்பந்தம் உடையவள் ஒருத்தி கோகுலத்திலே இருக்க வேண்டும் ஆண்டாளுக்கு ஆசையா. நாமெல்லாம் ஆசைப்படுவோமோ இல்லையோ, சுவாமி ஸ்ரீரங்கத்துக்கு போய் சேவிக்கணும்னு ஆசை. தங்கறதுக்கு அங்க யாரான உறவுக்காரா வீடு இருந்ததுன்னா ரொம்ப வசதியா இருக்கும். ஒரு பத்து நாள் இருந்து அத்தியனோத்சவம் சேவிக்கணும், ஒரு பத்து நாள் இருந்து திருமலையில எங்கேயான பெருமாளுடைய பிரம்மோத்சவம் சேவிக்கணும், அழகா திருக்கண்ணபுரத்துல ஒரு பத்து நாள் இருந்து அங்க சேவிக்கணும், திருநாராயணபுரத்துல போய் சேவிக்கணும். அதுக்கெல்லாம் உறவுக்காரா வேணுமே. அங்கங்க தெரிந்தவர்கள் இருந்தால் தானே போய் தைரியமா தங்கி பெருமாளை சேவிக்க முடியும். அதை போல ஆண்டாளுக்கு பக்தைகள் பலரை தெரிந்திருக்கிறது ஒரு பக்கம் ஆனந்தம்தான். ஆனால் தனக்கு நேரடியா ரத்த சம்பந்தம் இருக்கக்கூடிய ஒரு உறவினராவது கோகுலத்தில் ஆய்ப்பாடியில் இருக்க வேண்டும்னு ஆண்டாளுக்கு அவ்வளவு ஆசையாம். அந்த ஆசை தீரத்தான் இன்றைய பாசுரத்தில் தானும் மாமான் மகளே என்று ஒரு பெண்ணை அழைக்கிறாள். தூமணி மாடத்து சுத்தும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலனை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்னிச் செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்னு நாமம் பலவும் நவின்னு ஏலோர் எம்பாவாய் என்பது திருப்பாவினுடைய ஒன்பதாவது பாசுரம், இன்றைய நாள் பாசுரம். இதுலதான் மாமான் மகளே, ஏன் அப்படி ரத்த சம்பந்தத்துக்கு அவ்வளவு ஏற்றமா சுவாமி? பக்தி ஆத்மாவினுடைய பெருமையைத்தானே பார்க்கணும்னால் எல்லாம் உண்மைதான்.
ஆத்ம உடல் கழிக்கப்பக்க கழிக்கப்பட வேண்டியது, உடல் தாழ்ந்தது, ஆத்மாதான் உயர்ந்தவர், ஆத்மாதான் பரமாத்மாவுக்கு தொண்டன், இது எல்லாம் உண்மைதான். ஆனா ரத்த சம்பந்தம்ங்கிறது ஒரு பிரிக்க ஒரு நெருக்கத்தை கொடுக்கிறதோ இல்லையோ. சுவாமி ராமானுஜருக்கு ரெண்டு முக்கியமான சிஷ்யர்கள். நீங்க எங்க ராமானுஜர் சந்நிதிக்கு போனாலும் ஒரு பக்கம் கூரத்தாழ்வான், மற்றொரு பக்கம் முதலியாண்டான் என்று இந்த ரெண்டு பக்தர்கள் சிஷ்யர்கள் எப்பவுமே கூட இருப்பாளாம். அதில் கூரத்தாழ்வான் ரொம்ப பெரிய ஞானி, சிறந்த பக்தர். அவரை போல ஒரு சிஷ்யனையும் பார்க்க முடியாது, அவரை போல ஒரு ஆச்சாரியனையும் பார்க்க முடியாது, அவ்வளவு பெருமை உடையவர். ஆனால் அவர் எப்பவுமே வருத்தப்பட்டு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுவாராம். என்ன வார்த்தையினால், நான் எவ்வளவுதான் ராமானுஜருக்கு நெருக்கமான சிஷ்யனாக இருந்தாலும் முதலியாண்டான போல ரத்த சம்பந்தம் கூரத்தாழ்வானுக்கு கிடையாது. முதலியாண்டான் தானும் ராமானுஜருக்கு நேர் மருமகனாக, பூர்வாசிரமத்தில் ராமானுஜருடைய மருமகனாக பிறந்தவர் தான் முதலியாண்டான் என்பவர். அப்ப ரத்த சம்பந்தம் இருக்கு. எந்த அளவுக்கு ராமானுஜருக்கு அவர் பிடிக்கும்னால் சந்நியாசம் ஏற்றுக்கொள்ளுகிறார் காஞ்சிபுரத்திலே. அப்போது சந்நியாசம்னு சொன்னால் எல்லாத்தையும் விடணுமோ இல்லையோ, எனக்கு பணம் வேண்டாம், பொண்ணு வேண்டாம், மனைவி வேண்டாம், வீடு வேண்டாம், எதுவுமே வேண்டாம்னு விடணும். இதை விட்டேன் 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 தியக்தம் தியக்தம்னு சொன்னவர் என்னுடைய முதலியாண்டானை தவிர மற்ற எல்லாரையும் விட்டேன், தாசரதின்னு அவருக்கு திருநாமம், அவரை தவிர எல்லாரையும் விட்டேன்னு தெரிவித்தாரா ராமானுஜர். இது என்னது, மருமகனை கூட வச்சுக்கலாமான்னால் அவரை மருமகனாக பார்க்கவில்லை. அவருக்கு இருந்த பக்தி, முதலியாண்டானுக்கு இருந்த ஏற்றம் அந்த அளவு. அதனால் இப்பேற்பட்ட பக்தரை தனக்கு ஒரு இரத்த உறவாக வைத்துக் கொண்டால் தவறில்லைன்னு ராமானுஜருக்கு எண்ணம். அதை போல ஆண்டாளுக்கு ஒரு ஆசை, நமக்கு ஒரு மாமான் மகள் வை ஆய்ப்பாடியில இருக்க வேண்டும்னு ஆசைப்பட்டு இந்த பாசுரத்திலே ஒருத்தி எழுப்புகிறாள். அவள் உள்ளே தூங்கி கொண்டிருக்கிறாள், வெளியே ஆண்டாள் வந்து நின்று கொண்டிருக்கிறாள். அவளை எப்படி எழுப்புறதுன்னு தெரியல, இன்னும் அவ பேச்சே பேசல. முன் பாசுரங்களிலாவது அவ உள்ள இருக்கிறவ ஏதோ ஒரு கேள்வி கேட்டு வெளியே இருப்பவள் பதில் சொன்னார்கள். உள்ளே இருப்பவள் இந்த பாசுரத்துல ஒரு வார்த்தை கூட பேசல. அவ எவ்வளவு நன்னா தூங்கிக் கொண்டிருக்கிறாள்னு ஆண்டாள் பாடுகிறாள். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயில் அணைமேல் கண் வளரும் மாமான் மகளே. பாதி பாட்டு தூக்கத்தை பத்தி பாடுறதுக்கே முடிஞ்சு போச்சு. எப்படி பாடுறா பாருங்க. தூமணி மாடம், ரொம்ப அழகான தூய்மையான மணிகள், ரத்தனங்கள், வைரம், வைடூரியம் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வச்சு வீடு கட்டியிருக்காளாம். கண்ணனுக்கு இது ஒரு பொதுவான பழக்கம். எத்தனையோ ராஜாக்கள் எல்லாம் வந்து கண்ணனுக்கு கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் நிறைய செல்வங்கள், மணிகள், ரத்தனங்கள், நவதா ரத்தனங்கள் எல்லாம் கொடுப்பாளோ இல்லையோ. கண்ணன் அதெல்லாம் எடுத்து பார்ப்பாராம். ரொம்ப நல்ல ரத்தனம், இதுல ஒரு தோஷமுமே இல்லை அப்படின்னா அதை தன்னுடைய மனைவிமார்களுக்கு கொடுத்து ஆபரணம் பண்ணி அணிவித்து விடுவாராம். ஏதோ சின்ன தோஷம் இருக்கு அப்படின்னா அந்த தோஷத்தை வில விலக்கி விட்டு அந்த மணியை தான் எடுத்து அணிந்து கொள்வாராம். இயற்கையிலேயே தோஷம் இல்லாட்டா மற்றவாள் கொடுத்துரும். நம்ம நேர் எதிர்.
நாம யாரான தானம் கொடுக்கணும்னாலே இதோ இந்த ஒரு பத்து வேஷ்டி இருக்கு, அதுல இதை நான் உடுத்திக்க முடியும், இதை நான் உடுத்திப்பேன், இதை நான் உடுத்திப்பேன், நன்னா இருக்கு, இதுதான் சுமாரா இருக்கு, அவருக்கு கொடுத்துருவோம்போ. கண்ணனுக்கு அது ஆகவே ஆகாது. எது உயர்ந்ததோ, இயற்கையில் குற்றமற்றதோ அதைத்தான் தன்னுடைய பத்னிகள், புத்திரர்கள், மற்ற உறவினர்களுக்கு கொடுப்பாராம். எதுல கொஞ்சம் தோஷம் இருக்கோ நமக்கு அதுவே போரும். தோஷத்தை போக்கி நம்மளையே அப்படித்தானே பகவான் ஏற்றுக்கொள்ளுகிறார். நாமெல்லாம் என்ன இயற்கையில் அனந்த கருடன், விஸ்வக்சேனர், ஆதிசேஷன் போல குற்றமற்றவர்களாகவா இருக்கிறோம்? குற்றத்தோடு தான் நாம் எல்லாரும் இருக்கிறோம். குற்றத்தை போக்கிவிட்டு ஜீவாத்மாவை பகவான் ஏற்றுக்கொள்ளுகிறாரோ இல்லையோ, இதே போலத்தான் மணிகளையும் எடுத்துக்கொள்வார். அப்ப தூய்மையான மணிகள் என்ன வந்ததோ அதை கொண்டு இந்த பெண்ணுக்கு ஒரு மாளிகை சமைத்து கொடுத்திருக்கிறாராம் கண்ணன். தூமணி மாடம் அதுதான். அந்த தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, எங்க பார்த்தாலும் நன்னா மங்கள தீபம் விளக்கு ஏத்தி வைத்திருக்கிறார்கள். எதுக்குன்னா கண்ணன் வரணும், வந்து அமரும் போது அவர் முகம் நன்னா பிரகாசமா சேவையாகணும் இல்லையோ, அதுக்காக சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ, நல்ல நறுமணம் வர வேண்டும்னு சாம்பிராணி புகை, அகிர் புகை எல்லாம் தூபம் எல்லாம் ஏத்தி வைத்திருக்கிறார்கள். துயில் அணைமேல் கண் வளரும். வெறுமா அணை மேல் கண் வளரும்னு சொல்லியிருக்கலாம். அது என்ன துயில் அணை? தூங்குறதுக்கான படுக்கையில தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லவே வேண்டாமே. படுக்கையில் உறங்குகிறாள்னு சொன்னா போதும். துயில் அணைன்னா என்னன்னால் அந்த படுக்கைக்கு அவ்வளவு ஏற்றமா, எவ்வளவு ஒரு கஷ்டமே இல்லாம நன்னா சௌக்கியமா இருக்கிற வந்து படுத்தா கூட அந்த படுக்கையினுடைய பெருமை அவர்களை உடனே தூங்க பண்ணிடுமா. அப்ப அதுதான் மந்திரவாதம் பண்ணதான் தெரியல, அதுல படுத்தாலே உடனே நம்ம கவலைகள் எல்லாம் மறந்து உடனே தூங்கி போயிடுவோமா. அப்படிப்பட்ட படுக்கை துயில் அணை. துயில் அணை மேல் கண் வளரும் மாமான் மகளே. கண் வளர்தல் அப்படின்னா தூங்குகிறார்னு அர்த்தம். இதெல்லாம் கொஞ்சம் பரிபாஷையாக பேசுவார்கள். இப்போ ஒரு பெரியவர் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகிறார்னால் அந்த சுவாமி போகிறார்னு சொல்ல மாட்டா, சுவாமி எழுந்து அருளுகிறார். சுவாமி சாப்பிட்றாருன்னு சொல்ல மாட்டா, சுவாமி அமுது செய்கிறார். சுவாமி தூங்குறார்னு சொல்ல மாட்டா, சுவாமி திருக்கண் வளர்ந்து அருளுகிறார். இப்ப கண் என்ன இது வரைக்கும் இருந்தது, அவர் தூங்கி எழுந்தா கண் இது வரைக்கும் போயிடுமான்னு கேட்காதீங்க. திருக்கண் வளர்வதுன்னா தூங்குவதுன்னு அர்த்தம். அப்படித்தான் ஆண்டாள் பாடுறா. திருத்தான் கண் துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே, தனக்கு ஒரு இரத்த சம்பந்தம் வேண்டும் கோகுலத்தில் என்று ஆசைப்பட்டு மாமான் மகளேன்னு கூப்பிட்டாள். மணிக்கதவம் தாழ்த்திரவாய், நீ வந்து இந்த கதவெல்லாம் மணியா இருக்கு, எது கதவு எது சுவரு எது கண்ணாடி எதுவுமே தெரியல, எங்க பார்த்தாலும் மணிமணியா இருக்கு. அப்ப அவ என்ன உள்ள இருக்கிறவள் அவர்களே தாப்பாள திறந்துட்டு உள்ள வரலாமே என்று வாய் திறக்காமல் இருந்தாளாம். உள் வெளியில இருக்கிறவளே தெரியல, நீ வந்து திறந்து கொடு மாமான் மகளே மணிக்கதவம் தாழ் திறவாய். எங்களுக்கு எது கதவு எது தாழ்பாள்னே புரியவில்லை. இதுதான் நவீனமான புது இது போல் இருக்கு. வாயால பாஸ்வேர்டு சொன்னோம்னா அது அப்படியே ஆக்டிவேட் ஆகி கதவு திறந்துருமா என்னன்னு தெரியல. அதை போல மணிக்கதவம் தாழ் திறவாய், நீ வந்து கதவை திறக்க வேண்டும்னு ஆண்டாள் சொன்னான். உள்ளிருந்து ஒரு வார்த்தை கூட பதில் வரவே இல்லை. ஆண்டாளுக்கு பயமா போச்சு, கோபமும் வந்து விட்டது. பக்கத்துல அந்த பெண்ணினுடைய தாயார் இருந்தா அவளை பிடிச்சிருந்தா ஆண்டாள், மாமீர் அவளை எழுப்பீரோ, நான் இவ்வளவு நாள் கத்தி கொண்டிருக்கிறேனே, உம்ம பெண்ணுக்கு எவ்வளவு ஒரு கர்வம் இருக்க வேண்டும், நான் சொல்வதற்கு ஒரு வார்த்தை பதில் சொல்லவில்லை, நீங்களும் பக்கத்திலே நின்று கொண்டிருக்கிறீர்களே. இவ மாமான் மகள்னா அவ தாயார் மாமீர் தானே, அப்ப மாமீர் அவளை எழுப்பீரோ? ஏன் உன் மகள்தான் ஊமையோ? உன் பெண்ணுக்கு என்ன பேச தெரியாதா? நான் இவ்வளவு கேட்டுக்கொண்டிருக்கிறேன், ஒரு வார்த்தை பேசவில்லை. அன்றி செவிடோ? இல்ல நான் பேசுறது காதுல கேட்காதுக்கு அவர் என்ன செவிடா? ஊமையும் கிடையாது, செவிடும் கிடையாது. அனந்தலோ? ஏதானு ரொம்ப களைத்து போய் ஏதானு தூக்கத்தில் இருக்காளா? அதுவும் கிடையாது. ஒருவேளை ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ? ஏமப்படுவது அப்படின்னா யாரோ ஏதானு ரக்ஷை வைத்தார்களா, காவல் வைத்து நீ வாயை திறக்கக்கூடாதுன்னு துன்புறுத்துகிறார்களா, இல்ல மந்திரவாதம் ஏதான மந்திரம் போட்டு ஏதான பண்ணி இவர்களை தூங்க வைத்திருக்கிறார்களா? ஒண்ணுமே கிடையாதே. ஊமையோ அன்னி செவிடோ அனந்தலோ ஏமப்பட்டாளோ பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ, இது எதுவுமே கிடையாது. அப்ப பிறகு ஏன் உன்னுடைய பெண் தூங்கிக் கொண்டிருக்கிறாள்? மாமீர் அவளை எழுப்பீரோ? எப்படி எழுப்புறதுன்னு கேட்டா அந்த தாயார். அதுக்கு ஆண்டாள் கடைசியில சொல்லுகிறாள், மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்னு நாமம் பலவும் நவின்று. பாசுரம் இப்படி முடிஞ்சிடுறது, ஆனா இதை கொண்டு போய் முன்னாடி சேர்த்து கொள்ள வேண்டும். மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்று மாமீர் அவளை எழுப்பீரோ என்று பொருள் கொள்ள வேண்டும். மாமாயன் மாதவன் வைகுந்தன் மூன்று திருநாமங்கள் ஆண்டாள் சொல்றா. மாதவன் சொன்னால் தன்னுடைய திருமார்பிலே ஸ்ரீதேவி நாய்ச்சியாரை கொண்டவன், ஸ்ரீயப்பதி, திருமகள் கேள்வன் என்று பகவானை சொல்லுகிறோமே, அதைத்தான் மாதவன்கிற சப்தம் சொல்லுகிறது. இந்த பக்கம் என்ன இருக்கு? மாமாயன், ரொம்ப எளிமை. மாயம் மாயம்னா இந்த இடத்துல ஆச்சரியமான கூட அர்த்தம் கிடையாது. என்ன ஆச்சரியம் பகவானிடத்தில் என்றால், இப்பேற்பட்ட வைகுந்தநாதனாக இருந்து வைத்து சாதாரண எடைப்பிள்ளையா பிறந்து கோபிகைகள் முந்தானையை பிடிச்சுன்னு சுத்தின்னு இருக்காரே, இது என்ன மாயம்? அப்ப மாமாயன்னு சொன்னால் பகவானுடைய நினைத்து பார்க்க முடியாத அளவு இருக்கும் எளிமை, அவருடைய சௌலபியம் இருக்கே, அதைத்தான் மாயம்னு ஆண்டாள் பாடுகிறாள். வைகுந்தன்னு சொன்னால் வைகுண்டத்துக்கே நாதன், நித்தியசூரிகளுக்கே தலைவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி என்று பகவானுடைய பெருமையை குறிக்கும். அப்ப பகவானுக்கு ரெண்டு குணங்கள் உள்ளன. மாமாயன்னு சொன்னா ரொம்ப எளியவர்னு அர்த்தம், வைகுந்தன்னு சொன்னா அறப்பெரியவர்னு அர்த்தம். ரெண்டும் எப்படி ஏற்பட்டதுனால், மாதவன் பிராட்டிய கல்யாணம் பண்ணிட்டாரோ இல்லையோ, அதனால தான் இவருக்கு எல்லா சொத்துமே வந்தது, இவ்வளவு பெரியவரா இருக்கார். பிராட்டியை கல்யாணம் பண்ணிட்டாரோ இல்லையோ, அதனால் தான் எளிமையன்னால் என்ன என்று பகவான் புரிந்து கொண்டானாம். அவருக்கு இயற்கையில எளிமையெல்லாம் ரொம்ப கிடையாது, ஏதோ ஓரளவுக்கு உண்டு. பிராட்டி தான் பகவானுக்கு பாடம் எடுப்பாளாம். எப்படி எளிமையோடு ஒருவனிடத்திலே பழக வேண்டும், என்ன குற்றம் பண்ணவனும் உம்மிடத்தில் அணுகணும்னால் முதல்ல முகத்தை கனிவா வச்சுக்கணும், சிரிப்பு மாறாமல் இருக்கணும். கடுகடு கடுகடுன்னு பார்த்தோம்னா யாரான கிட்டக்க வருவாளா? எப்படி எளிமையோடு இருக்க வேண்டும்னு பிராட்டி தான் சொல்லிக் கொடுப்பாளாம். பெருமை அனைத்தும் பகவானுக்கு ஏற்படுவது பிராட்டியால் தான். அதனால் தான் நடுவுல திருநாமம் மாமாயன் மாதவன் வைகுந்தன் இருக்கோ இல்லையோ, மாதவனாக இருக்கிறபடியால் தான் இவர் மாமாயன், மாதவனாக இருக்கிறபடியால் தான் இவர் வைகுந்தன். அப்ப பகவானுடைய பரத்வம் சௌலபியம் இரண்டுமே பிராட்டியினுடைய சம்பந்தத்தால் ஏற்பட்டது.
இதே போல ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்துல இருக்கு பாருங்க. மா லோகநாதா மாதவஹா பக்தவத்சலஹான்னு மூணு திருநாமம் வரிசையா இருக்கு. அங்கேயும் மாதவன்கிற திருநாமம் நடுவுல இருக்கு. லோகநாதஹா உலகத்துக்கெல்லாம் நாதன் பெரியவர்னு முன்னாடி இருக்கு. பக்தவத்சலஹா பக்தர்கள் எவ்வளவு குத்தம் பண்ணாலும் அதோட ஏற்றுக்கொள்வார்னு எளிமை மற்றொரு பக்கம் இருக்கு. இப்ப சம்ஸ்கிருதத்துல வேணும்னா லோகநாதஹா மாதவஹா பக்தவத்சலஹா, தமிழ்ல வேணும்னா மாமாயன் மாதவன் வைகுந்தன். அப்படியே சம்ஸ்கிருதத்துக்கு தமிழ் இருக்கு பாருங்கோ. அப்ப பகவானுடைய பெருமை எளிமை இரண்டுமே பிராட்டியால வந்தது. இந்த நாமங்களை எல்லாம் நாம பாட போறோம். மாமாயன் என்று இந்த ஒரு தடவை என்றென்று இருக்கு பாருங்க. மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று அப்படின்னு இருக்கு. மாமாயன் என்றென்று, மாதவன் என்றென்று, வைகுந்தன் என்றென்று. அப்படின்னா ஒவ்வொன்னுத்துக்கும் ஒரு சஹஸ்ரநாமமே பாட போறேன்னு ஆண்டாள் சொல்றாளாம். பகவானுடைய எளிமையை சொல்றதுக்கு ஒரு சஹஸ்ரநாமம், அவனுடைய பெருமையை சொல்றதுக்கு ஒரு சஹஸ்ரநாமம், அவனுக்கும் பிராட்டிக்கும் இருக்கிற உறவை சொல்றதுக்கு ஒரு சஹஸ்ரநாமம். இத்தனை நாமங்களை பாடி அவரை நீர் மாமீர் எழுப்பீரோ, இந்த நாமங்களை பாடி நீர் அவளை எழுப்ப வேண்டும் என்று ஆண்டாள் சொல்லுகிறாள். ஏன் நாமங்களை பாடினா யாராவது எழுந்திருப்பார்களானால் அதுதான் இந்த பாசுரத்தில் இருக்கிற ராமாயணத்தோடு ஒற்றுமை. இங்கு சொல்லப்படுவது என்ன? ஒருத்தி மயங்கி கிடக்கிறாள், ஆண்டாள் அழைப்பதை கூட அவளால பார்க்க முடியவில்லை. அந்த நிலையில் இருப்பவள் ஒருத்தியை பார்த்து இப்ப ஆண்டாள் என்ன சொல்லுகிறாள்? மாமீர் பகவானுடைய நாமங்களை சொன்னால் இவள் எழுந்து விடுவாள். இதுதானே சொல்லப்பட்டுள்ளது. அதே போலத்தான் ராமாயணத்திலே நடக்கிறது. சீதா பிராட்டி அசோகவனத்திலே துன்பம் தாங்க முடியாமல் போரும், இனிமேல் நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து ஒன்றும் பண்ண முடியாது, ராமனுக்கோ நாம் எங்கு இருக்கிறோம் என்கிற செய்தியே தெரியவில்லை, அவர் நம்மை ரட்சிக்கவும் வரவில்லை, அதனால் நாமே நம்முடைய உயிரை முடித்து கொண்டு விடலாம் என்று சீதை முடிவெடுக்கிறார். முடிவெடுத்து தன்னுடைய அழகான கூந்தல் இருக்கே, உத்கிரதனம், வேணி உத்கிரதனம், அந்த வேணி கூந்தலை எடுத்து ஒரு மரத்துல சுத்தி அதையே தூக்காக இட்டுக்கொண்டு தலையில தூக்கு மாட்டிண்டு உயிரை விட்டு விடலாம் என்கிற முடிவுக்கு பிராட்டி வந்து விடுகிறாள். இனிமே ராமன் வருவான் என்கிற நம்பிக்கை அவளுக்கு குறைந்து விட்டது. அப்படி போகும்போதுதான் ஹனுமான் மேல ஒரு மரத்துக்கு மேல உட்கார்ந்து இருக்கார். ஐயோ, இது என்ன விபரீதம், இவ்வளவு தூரம் வந்து சீதையை கண்டுபிடிச்சாச்சு, இப்ப உயிரை விட்டு விட்டாள் என்றால் என்ன பண்றதுன்னே தெரியாது, ஏதான ஒரு வழி பண்ணி சீதை உயிரை ரட்சிக்க வேண்டும். என்ன பண்ணலாம்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்தார். நாம நேரம் முன்னாடி போயிடலாமா, அப்ப பயந்து போயிடுவா சீதை, இது என்ன இன்னொரு ராட்சசன் ஏதான மாயத்தால வேஷம் போண்டு வந்திருக்கானான்னு பயந்து போயிடுவா. என்ன பண்ணலாம்னு யோசித்தவர் கடைசியில ஒரு முடிவெடுத்தார். வேற வழியே கிடையாது, போகும் உயிரை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் ராமனுடைய நாமங்களை பாடுவது, ராமனுடைய கதையை சொல்லுவது. மிருத சஞ்சீவனம் ராம விருத்தாந்தம்னு சொல்லுவார்கள். ராமனுடைய நாமங்களை சொன்னோம்னால் போகும் உயிர் கூட தங்க வேண்டுமா. அதனால் என்ன பண்ணார், நேர ராமாயண கதையை பாடத் தொடங்குகிறார். ஏவம் பகுவிதாம் சிந்தாம் சிந்தயித்வா மகாமதிஹி சம்ஸ்ரவே மதுரம் வாக்கியம் வைதேஹ்யா வாஜ வியாஜஹார. தான் சீதைக்கு கேட்கும்படி ஒரு சின்ன கீழே இருக்கிற கிளையில இறங்கி வந்து அமர்ந்து கொண்டு மதுரமான குரலில் ராமனுடைய கதைகளையும் நாமங்களையும் ஹனுமான் பாடத் தொடங்கினாராம். அந்த ராமநாமம் கேட்ட உடனே போகிற இருந்த உயர் நம்பிக்கையெல்லாம் போயிடுத்து சீதைக்கு. நாமத்தை கேட்ட உடனே, ஓ இது என்னது, லங்கைக்குள்ள ராமநாமம் கேட்கிறதே என்று மெதுவா மெதுவா அவளுக்கு நம்பிக்கை திரும்ப பெற்றாள். அதற்கு பிறகுதான் ஹனுமான் முன்னால் வந்து நின்று சீதையோடு பேசுகிறாள். அந்த உயிர் பிரியற நிலை, உயிரை விட்டுடலாம்ங்கிற முயற்சியில் இருக்கும்போது சட்டுன்னு ஹனுமான் வந்து நின்னா சீதை நம்பியிருக்கவே போறது கிடையாது. அந்த ராமநாமம் தானே அவளுக்கு கொஞ்சம் நிதானத்தை கொடுத்தது, உயிரை தக்க வைத்தது. அதே போலத்தான் இப்ப ஆண்டாள் சொல்லுவது என்ன, இந்த பெண்ணு மயங்கித்தானே இருக்கிறாள், என்ன பண்றதுன்னே தெரியலையா, ஒரே ஒரு வழிதான் இருக்கு, இவளுக்கு நாமங்களை பாடினால் எழுந்து விடுவாள். இதேதான் நம்மாழ்வாரை பற்றியும் பாடுகிறார்கள். உன்னித்து மற்றொரு தெய்வம் தொழாள் அவனை அல்லால் நும் மிச்ச சொல்லினும் தோள் குலைக்கப்படும் அன்னமீர் மன்னப்படு மறைவாணனைவன் துவராபதி மன்னனை ஏத்துமின் ஏத்துதலும் தொழுதாடுமேன்னு நம்மாழ்வாருடைய பாசுரம். நம்மாழ்வாருக்கு பெண் பாவனை, பராங்குஷ நாயகி, அவ மூர்ச்சித்து கீழே மயக்கம் போட்டு விழுந்திருக்கா, அவளை எப்படி இழுக்கிறதுன்னு தாய்மாருக்கு தெரியவில்லை. அப்போ ஒரு தோழி சொல்றா, ஒன்றும் பண்ண வேண்டாம், கண்ணனுடைய நாலு நாமங்களை பாடுங்கோ, ஏத்துமின் ஏத்துதலும் தொழுது ஆடுமே, நீங்க பாடின உடனே அவ எழுந்திருக்கலன்னா என்கிட்ட கேள்வி கேளுங்கோ இப்படின்னு தைரியமா தோழி சொல்லுகிறாள். அப்ப பகவானுடைய நாமங்கள் என்பவை மயங்கி இருப்பவனையோ உயிர் பிரியும் தருவாயில் இருப்பவனையோ, இனி உயிரால் என்ன பிரயோஜனம், இந்த உயிரை முடித்து கொள்ளலாம் என்று இருப்பவனையும் கூட நிறுத்தி வைத்து அவனுக்கு ஆஸ்வாசப்படுத்தி தைரியம் ஊட்டக்கூடிய திருநாமங்கள் பகவானுடைய நாமங்கள். அப்ப ராமாயணத்திலும் ராம நாமங்களை கொண்டுதான் சீதையினுடைய உயிரை ஹனுமான் மீட்டார், அவளை தக்க வைத்தார். அதே போல இங்கும் மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்ன நாமம் பலவும் நவின்னு மாமீர் அவளை எழுப்பீரோ, பெண் என்னமோ மயங்கி இருக்கிறா போல இருக்கு, பகவானுடைய நாமங்களை எல்லாம் சொன்னீர் என்றால் அந்த பெண் எழுந்திருந்து எங்களோடு வந்து சேர்ந்து விடுவாள் என்று மாமியை பார்த்து ஆண்டாள் இந்த பாசுரத்திலே சொல்ல, அவளும் நாமங்களை சொல்லி அந்த பெண்ணும் எழுந்திருந்து வந்து ஆண்டாள் கோஷ்டியிலே சேர்ந்தாள். அடுத்த திருமாளிகையை அனைவருமாக சென்று அடைந்தார்கள் என்பது இந்த பாசுரத்தினுடைய அர்த்தம். தற்போது இன்றைய பாசுரத்தை அனுசந்தானம் செய்ய பிரார்த்திக்கிறேன். தூமணி மாடத்து சுத்தும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலனமேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ் திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்னிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்னு நாமம் பலவும் நவின்னு ஏலோரெம்பாவாய்.